இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேசக்கூடிய எழுதக்கூடிய ஆசை, எழுத்தாளர் முன்னாடி பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷம், ஒரு பதட்டமாகவும் இருக்குங்க ஐயா. இன்ஷா அல்லாஹ். இந்த தாளிடப்பட்ட கதவுகள் இந்த புத்தகம் வந்து கோவை கலவரத்துக்கு பிறகு எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த கலவரத்தோடைய சிறு துளிகளை வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு வரலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து ஐயா அ.கரீம் அவர்கள் எழுதிய முதல் கேள்வி அப்படிங்கிற தலைப்பு கொடுத்தாங்க. இப்போ முதல் கேள்வியுடைய கதாநாயகி யாருன்னு பார்த்தோன்னா ஜுபைதா. ஜுபைதா வந்து அன்னைக்கு கிளம்புறாங்க, பள்ளிவாசலுக்கு கிளம்பிட்டுருக்குறாங்க. அவசர அவசரமாக கிளம்புறாங்க. பள்ளிவாசலில் ஒரு பெண்ணுக்கு என்ன வேலை இல்லையா? பள்ளிவாசலில் என்ன வேலைன்னு பார்த்தா அந்த பள்ளிவாசல் நடக்கக்கூடிய மாதம் மாதம் நடக்கக்கூடிய நிர்வாக கூட்டத்திற்காக ஜுபைதா கிளம்பி போயிட்டுருக்குறாங்க. இப்போ அன்னைக்கு வந்து அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சு. எப்போவுமே எப்படி இருப்பாங்க ஜுபைதா, நிர்வாக கூட்டத்தில் நிர்வாகிகள் வர்றதுக்கு முன்னாடியே முதல் ஆளாக குத்துக்கள் மாதிரி போய் நிற்கக்கூடிய ஜுபைதா அன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்தனால தாமதம் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டுருக்குறாங்க. இது அவங்க போகிற முதல் கூட்டம் இல்லை, அது மாதம் மாதம் போகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு பிரச்சனைக்காக போயிட்டுருக்குறாங்க. வேக வேகமாக மூச்சு முட்டை நடந்து கொண்டு இருக்கிற ஜுபைதா வந்து யோசிக்கிறாங்க, நாம் எதுக்காக இப்படி போகிறோம், நாம் என்ன பள்ளிவாசல் நிர்வாகியா, செயலாளரா, தலைவரா, முத்தவலியா, நாம் எதுக்கு போகணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சிரித்தாலும் எனக்காக நடக்கலை, நான் மொத்தம் எல்லா மக்களுடைய பிரச்சனைக்காக தான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போயிட்டுருக்காங்க. இப்போ ஜுபைதாவை பற்றி சொல்லும்போது ஜுபைதா நல்ல சிவந்த நிறம், சராசரி உயரம், பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அம்சமான பொண்ணாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பர்தா அணியக்கூடிய பெண்ணாக இருந்தாங்க. இந்த பர்தா அணியிற வழக்கம் அவங்களுடைய ஆரம்ப கால குடும்பத்தில் இல்லை, ஆரம்பத்தில் இல்லை இருந்தாலும் அந்த கலவரத்துக்கு பின்னாடி நிறைய பேர்த்துக்கிட்ட ஒட்டி கொண்ட பழக்கத்தில் இந்த பர்தாவுடைய பழக்கமும் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த இதில் சொல்கிறாங்க. மேலும் அதில் சொல்லும்போது ஜுபைதாவை பற்றி சொல்லும்போது மெல்ல திறந்தது கதவுல வர அமலா மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வர்ணிக்கிறார் ஆசிரியர். இப்போ ஜுபைதாவுடைய கேரக்டரை பார்க்கும்போது எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய பொண்ணு, எதையும் யாராக எந்த கேள்வி மனசில் பட்டாலும் எந்த சபையாக இருந்தாலும் வெளிப்படையாக கேட்கக்கூடிய தைரியசாலியான ஒரு பெண்ணாக ஜுபைதா இருக்கிறாங்க. இப்போ 7வது படிக்கும்போது தன் தாயை இழக்கிற ஜுபைதா தந்தையோட வளர்ப்பில் வளர்றாங்க. டிகிரி முடிக்கிறாங்க. டிகிரி முடிக்கல, செகண்ட் இயர் படிக்கும்போதே திருமணம் ஆயிடுது. அப்போ திருமணத்திற்கு பின்னாடி கணவருடைய உதவியால் டிகிரி முடிக்கிறாங்க. அவங்க வம்சத்திலேயே முதல் பட்டதாரி பெண்ணாக ஜுபைதா நிற்கிறாங்க. சில ஆண்டுகள்ல என்ன ஆகுது, கணவர் இறந்துடுறாரு. 2 குழந்தைகளோடு தனித்து விடப்பட்ட ஜுபைதா யாருடைய தயம் எதிர்பார்க்காம தனித்து தைரியமாக வாழ்கிறாங்க. அவங்க வாழ்கிற வாழ்க்கையை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். ஜுபைதாவை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் தான் வாழ்கிறாங்க. இப்போ ஜுபைதா எப்படிப்பட்ட பெண்ணாக, ஒரு என்ன சொல்கிறது, எதிலையும் நியாயம் இருக்கணும், எதுலேயும் உண்மை இருக்கணும்னு சொல்லி ரொம்ப நேர்மறையாக வாழக்கூடிய ஜுபைதாவை பார்க்குறவங்களுக்கு சில நேரம் எரிச்சல் கூட வரக்கூடியதாக இருக்குது. என்ன பொண்ணுடா இது, ஒரு முஸ்லீம் பொண்ணு அடக்க ஒடுக்கமாக இல்லாமல் பஜாரி மாதிரி ஆடுறா அப்படின்னு சொல்லி என்ன சொல்ல, ஆண்கள் அவளே ஜாடமாடியாக பேசுகிறது அவளுக்கு தெரிந்தாலும் அவள் என்ன செய்கிறா, இந்த பஜாரிங்கிற பேர் நம்ம தனித்து வாழ்கிற வாழ்க்கைக்கு என்ன ஆகுது, ஒரு பாதுகாப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அதை உணர்ந்து வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கிறா. அப்புறம் ஜுபைதாவிட்ட, அதாவது நேராக பேசக்கூடிய பெண்ணாச்சே, தைரியமான பெண்ணாச்சே இல்லையா, அந்த பெண்ணுக்கிட்ட அவள் முகத்துக்கு நேராக அவளை ஏதாவது பேசினா முடிஞ்சு போகுது அவனுடைய கதை. அவனுடைய அசிங்கத்தை எல்லாம் என்ன செய்வா, எல்லாத்துக்கு முன்னாடியும் போட்டு உடச்சிருவா. அதனால் யாரும் ஜுபைதா கிட்ட எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஜுபைதாகிட்ட கண்ணியமாக பேசக்கூடியவங்கக்கிட்ட அவங்களுடைய மரியாதை ஒரு வார்த்தை கூட குறையாமல் பேசக்கூடிய பெண்ணாகத்தான் ஜுபைதா இருக்கிறாள். ஜுபைதாவோட ஒரு முகம் இதுவாக இருந்தாலும் இன்னொரு முகம் எப்படி இருக்குது, ரொம்ப இரக்கமான பெண், இரக்க குணமுள்ள பெண். அவட்ட வீடு தேடி பசின்னு கேட்டு வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம அனுப்ப மாட்டான். அப்படி சாப்பாடு இல்லாட்டி ஏதாவது 10 ரூபா 5 ரூபா கொடுத்து அனுப்பக்கூடிய பெண்ணாக இருக்கிறாள். வெள்ளிக்கிழமை தோறும் ஜுபைதா என்ன செய்கிறா, தர்காவுக்கு போகிறா. அந்த தர்காவுடைய வாசலில் ஜீனத் நன்னிமா, அதாவது பாட்டி, ஜீனத்துங்கிற பாட்டி உட்காந்துருக்குறாங்க. அந்த பாட்டிக்கு என்ன செய்கிறா, வாரம் வாரம் புட்டும் 10 ரூபாவும் கொடுக்காம ஜுபைதா வரமாட்டான். இப்போ கணவனை இழந்து அந்த தர்காவில் உட்காந்து அழுகக்கூடிய அந்த மனம் நொந்து அழுகக்கூடிய ஜுபைதாவுக்கு நனிமா, ஜீனத் நனிமா தான் என்ன செய்கிறாங்க, ஆறுதலாக இருக்கிறாங்க. மேலும் சொல்கிறாங்க, படித்த பிள்ளையாக இருக்கிறியே, நீ எதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிற, வேலைக்கு போகலாமே சொல்லிட்டு தர்காவுக்கு வரக்கூடிய ஒரு துணிக்கடைக்காரிடம் பேசி வேலை வாங்கி கொடுத்ததும் ஜீனத் நனிமா தான். இப்போ அந்த நேரத்தில் ஜுபைதா யோசிக்கிறா, நான் படிச்சிருக்கிறனால எனக்கு ஒரு வேலை கிடைச்சிது, என்ன மாதிரி கணவனை இழந்த படிக்காத பெண்களுடைய நிலை என்ன, அவங்களுக்கு இந்த நிர்வாகம், இந்த பள்ளிவாசல் நிர்வாகம் ஜமாத் உதவி செய்யணும்னா நான் கொடுத்த மனுவால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே என்ன செய்கிறா, பள்ளிவாசலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறா ஜுபைதா. ஜுபைதா வருவதை வந்து பள்ளிவாசலோடைய வீதிக்கு போயிடுறா. அந்த பள்ளிவாசலில் அதாவது குழந்தைகளுக்கு குரான் சொல்லி கொடுக்குற மோதினார், அவர் மோதினார்னு சொல்லுவாங்க, அவங்க நின்று பார்த்துடுறாரு. பார்த்துட்டு என்ன செய்கிறார், கழுகு வந்து கழுகை பார்த்த எலி தன்னுடைய தலையை எப்படி பொந்துக்குள்ளே இழுத்துக்குமோ அதே மாதிரி மோதினார் என்ன செய்கிறாரு, ஜுபைதாவை பார்த்த மாத்திரத்தில் உள்ளே ஓடி போயிடுறாரு. உள்ளே ஓடி போயிடுறாரு. அப்புறம் ஜுபைதாவுடைய அதாவது பள்ளி நிர்வாகம், ஜமாத் நிர்வாகம் எதுக்காக இருக்குன்னா, அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யணும். அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுடைய கோரிக்கையை என்ன செய்யணும், அவங்க நிவர்த்தி செய்யக்கூடியதாக பள்ளி நிர்வாகம், ஜமாத். ஆனால் ஏனோ ஜுபைதாவுடைய மனுவை பற்றி அந்த நிர்வாகம் வாயே திறக்க மாட்டேங்குது, பேசவே மாட்டேங்குது. அந்த என்ன சொல்கிறாங்க, அந்த ஜுபைதா வந்து அலையட்டும், வந்து வந்து போகட்டும், மாதம் மாதம் வந்து போகட்டும், அப்போவாவது தொடர்ந்து வந்து போய் என்ன செய்வா, அவளுடைய அந்த மனுவை பற்றி அவள் வாயை திறக்காமல் மறந்து விடுவா. அதனால் அது வரைக்கும் அவள் வரட்டும் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் என்ன செய்கிறாங்க, அந்த பள்ளி நிர்வாகம், பள்ளிவாசல் நிர்வாகம் வந்து ஜுபைதாவை அலைய விடுறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் சளைத்தவளாக ஜுபைதா இல்லை, அவள் மாதம் மாதம் தொடர்ந்து வரக்கூடியவளாக இருக்கிறாள். இப்போ ஜுபைதாவில் வரதை பார்த்த அந்த மோதினார் அவர் பார்த்துட்டு உள்ளே ஓடுறாரு. அதை பார்த்த உடனே தலைவர் கேட்குறாரு, என்ன சுனாமி வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அப்போ தலைவர் எப்படிப்பட்டவர்? பெருத்த உடலாக இருக்கிறாரு, தோல் சுருங்கிய கண்ணாடி போட்ட முகத்தோட 70 வயது முதிர்ந்தவர் தலைவராக இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்தரலாம், ஆனால் இந்த புள்ளையோட பிரச்சனையே ஆண்டவனே வந்தாலும் தீர்க்க முடியாது இல்லையா? என்ன கிறுக்கு பிடி போடுற மாதிரி ஒரு மனுவை கொடுத்துட்டு நம்மளையெல்லாம் கிறுக்கு பிடிக்க வைக்குது இந்த புள்ள அப்படின்னு சொல்லி அந்த தலைவர் பேசுகிறார். அப்புறம் செயலாளர் சொல்கிறாரு, இந்த பிரச்சனை மனுவாக கொடுத்தா தீர்க்கலாம், ஆனால் மனுவே பிரச்சனையாக இருந்தால் எப்படி தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி செயலாளர் சொல்கிறார். இப்போ இன்னொருத்தர் பேசுகிறாரு, ஜமாத்தில் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை, ஜமாத் எதுக்காக இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து எந்த ஜமாத்தும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்க, ஜுபைதாவுடைய மனுவை குறித்து மண்டையை போட்டு நிர்வாகிகள்லாம் உடச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஜுபைதாவுடைய மனுவை பற்றி அந்த ஏரியாவில் ஒரு சலசலப்பு, படித்த புள்ளப்பா, அந்த படித்த புள்ள கரெக்டாக பாயிண்ட்டை வச்சா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஆதரவு குரல் இருந்தாலும் எந்த ஜமாத்துலையும் இப்படி ஒரு மனு வந்ததில்லைப்பா, இந்த புள்ள கொடுத்த மாதிரி யாருமே கேள்வி கேட்டதில்லை, இந்த பிள்ளைக்கு கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறவங்களும் இருந்தாங்க. இப்போ செயலாளர் என்ன சொல்கிறாரு, ஜமாத் என்ன செய்யலை இந்த ஏரியாவில் மக்களுக்கு, கல்விக்கு உதவி செய்கிறோம், படிக்கிற பசங்களுக்கு கல்விக்கு உதவி செய்கிறோம், திருமணத்துக்கு உதவி செய்கிறோம், அவசரம்னா போய் உதவி செய்கிறோம், இனி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த செயலாளர் வந்து கொதித்து எழுகிறார். அந்த மனுவை குறித்து பேச்சு நடந்துகிட்டே இருக்குது, கொதித்து எழுகிறார். அப்புறம் உனியார் முஸ்தபாங்கிறவர் சொல்கிறாரு, தீர்த்து விடுங்க, இந்த மாதிரியெல்லாம் கேட்டாலாம் செய்ய முடியாது, நீ என்ன செய்ய, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, செய்கிறோன்னு சொல்லி தீர்த்து விடுங்க தலைவரேன்னு சொல்லி சொல்லும்போது தலைவர் சொல்கிறாரு, சரிப்பா நீ சொல்கிறது சரிதான், நாம் சொன்ன உடனே கேட்டுக்கிற புள்ளியா அது, பாயிண்ட் பாயிண்டாலாம் வைக்கும் அந்த பிள்ளைக்கு விளக்குறதுக்குள்ள அப்படின்னு சொல்லி நீ வேற அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்கிறார். உடனே இன்னொருத்தர் சப்பல் கடை பசீர் பாய் சொல்கிறாரு, அந்த புள்ள என்ன இருந்தாலும் நம்ம ஜமாத் பொண்ணு, அந்த பொண்ணை வந்து சரியாக பேசி புரிய வைக்கிறது தலைவரோட கடமை, நீங்கள் பேசுங்க தலைவரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே மண்டையை உடச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக ஜுபைதாவை உள்ளே கூப்பிட்றாங்க. இப்போ ஜுபைதா உள்ளே வரா, முக்காடு போட்டுட்டு நிர்வாகிகள் முன்னாடி வந்து நின்று சலாம் கூறவும் அங்கே வந்து தலைவர் ஆரம்பிக்கிறாரு, என்னம்மா உன்னுடைய மனுவை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், எந்த ஜமாத்துலேயும் நடக்காத ஒரு வழக்கத்துக்கு மாறாக ஒரு மனுவை கொடுத்துருக்கிறியே, இந்த மனு எந்த ஜமாத்துலேயும் என்ன செய்யலை, பெண்களுக்கு ஓட்டு போடுற உரிமை கொடுத்ததில்ல, புதுசாக நீ கேட்குற, அதெல்லாம் வழக்கத்துக்கு மாறாக செஞ்சால் சரி வராதுமா அப்படின்னு சொல்லி உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜுபைதா கேட்குறா, வழக்கத்துக்கு மாறாக புதுசாக செஞ்சால் என்ன ஆகும், ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது தலைவர் சொல்கிறாரு, பெண்களுக்கு வீட்டு வேலையே சரியாக இருக்குது, அவர்களுக்கு ஜமாத்து நிர்வாகம் இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது, அவங்கள போய் ஓட்டு போட சொன்னால் எப்படிமா அப்படின்னு சொல்லி தலைவர் கேட்கவும் அந்த ஜுபைதா சொல்கிறாங்க, கடை தெருவில் படிக்காமல் வண்டி தள்ளுற ஆண்கள், பூக்கடை வச்சுருக்கிறாங்க, பெயிண்டராக இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கும்போது, இவங்கெல்லாம் சரியாக ஓட்டு போடும்போது ஒரு பெண்ணால் ஓட்டு போட முடியாதா? ஓட்டு போடுற உரிமை கொடுத்தாதானே நாங்கள் என்ன செய்ய முடியும், ஜமாத்தை பற்றியும் நிர்வாகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். எம்எல்ஏ தொகுதி எம்எல்ஏ எலெக்ஷனுக்கே ஓட்டு போடும்போது இது என்ன ஜமாத் பெருசாக, ஓட்டு போடுறது பெருசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஜுபைதா வந்து கேட்குறா. அப்போது என்ன சொல்கிறது, பாயிண்ட் பாயிண்ட்டாக என்ன சொல்கிறது கேட்கும்போது அங்கே இருக்கிற செயலாளர் கொதிச்சு எழுகிறாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாதம்மா, உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஜுபைதா சொல்கிறா, பெண்களுக்கு என்ன வேணுங்கிறது பெண்களுக்கு தான் தெரியும், பெண்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத அவங்க தான் பேச முடியும். இப்போ அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தாதான் நீங்கள் என்ன செய்வீங்க, அவங்க குறைய வந்து எங்ககிட்ட வந்து கேட்பீங்க. அதாவது கணவனை இழந்த பெண்களுக்கு இந்த நிர்வாகம் என்ன செஞ்சுருக்கு, இந்த நிர்வாகம் என்ன செஞ்சு கொடுத்துருக்கு? அதுவும் இல்லாமல் ஏரியாவில் இப்போ என்னாச்சு, குடிப்பழக்கம் அதிகமாகிடுச்சு, சம்பளங்கள் சரியாக வீடு வந்து சேர்றதில்ல. நாங்கள் என்ன நிர்வாக பொறுப்பையாக கேட்குறோம், நாங்கள் நிர்வாகத்தில் ஓட்டு போடுற உரிமையை தானே கேட்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜுபைதா சொல்லவும் அந்த இவர் செயலாளர் என்ன சொல்கிறாரு, அதாவது தொடர்ந்து ஜுபைதா கேட்குறா, எல்லா பெண்களுக்காக தான் நான் கேட்குறேன், எனக்காக ஒன்றும் கேட்கல, ஒட்டுமொத்த பெண்களுக்காக கேட்குறேன். நாளைக்கு உங்கள் வீட்டிலே என்ன மாதிரி ஒரு பெண்ணுக்கு நிலை வந்தால் அவள் வீட்டுக்குள்ளே ஒடுங்கி விடாமல் இந்த ஜமாத் எனக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யுங்கிற நம்பிக்கையோடு வாழணும் இல்லையா, அதுக்காக தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக கேட்கல, எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜுபைதா சொல்லக்கூடியவளாக இருக்கிறாள். இப்போ என்ன சொன்னாலும் மடக்கி மடக்கி பேசுகிற ஜுபைதா கிட்ட பேசுறதுக்கு நிர்வாகிகளுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலை. அந்த கூட்டம் கொஞ்ச நேரம் அமைதியாயிருச்சு. அமைதியாயிட்டு எந்த பெண்ணும் இந்த மாதிரி நிர்வாகிகிட்ட வந்து பேசுனது இல்லையே, இந்த ஓட்டு உரிமைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுங்கிறத யாருமே யோசித்து பார்த்ததில்ல ஜுபைதா பேசுகிற மாதிரி. அப்புறம் ஜுபைதா என்ன சொல்கிறா, அதாவது என்ன சொல்கிறா, இருங்க சாரி மறந்துடுச்சு.
அடுத்த கூட்டத்துக்கு வரேன்னு தான் சொல்லுவேன்.
ஜுபைதா பேசுறது நியாயமாக இருந்தாலும் அவருடைய கோரிக்கைக்கு குரான்ல மனு அதாவது தீர்வு இருந்தாலும் பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுக்கு மட்டும் அந்த மக்களுக்கு வந்து உள்ளூரை வந்து ஒத்துக்கிறது இல்லை, அது ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜுபைதா பேச்சுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவங்க கேட்குறாங்க, இதுவரை எந்த பெண்ணும் இப்படி கேட்டதில்லைம்மா, நீ தான் என்ன செய்கிற அடம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி அந்த செயலாளர் சொல்லவும் ஜுபைதா சொல்கிறா, எல்லாருக்கும் கேட்கணுங்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு சரின்னு தோணுச்சு நான் கேட்டேன், என்னோட கேள்வியே முதல் கேள்வியாக இருக்கட்டும், என்னோட கேள்வியே முதல் கேள்வியாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மனுவை பொது மனுவாக நினச்சி என்ன செய்யுங்க, இதுக்கு தீர்வை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜுபைதா சொல்லவும் இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி தலைவர் என்ன சொல்கிறாரு, சரிம்மா நீ வீட்டுக்கு போயிட்டு வா, போயிட்டு வா, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஜுபைதா சொல்கிறா, ஒவ்வொரு கூட்டத்துலேயும் இதே தானே தலைவரே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, இதையெல்லாம் சட்டுப்புட்டுன்னு முடிவெடுக்க முடியாது, பேசி பார்த்து தான் முடிவு எடுக்கணும், நீங்கள் போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஜுபைதா வந்து கிளம்புறா. அந்த நிர்வாக கூட்டத்துலேருந்து கிளம்பும்போது போயிட்டு வரேன் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு அடுத்த கூட்டத்துக்கு மறக்காமல் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அந்த அவ கிளம்புறத அந்த நிர்வாகிகள் பார்க்கும்போது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு கமிட்டி மெம்பர், அந்த நிர்வாகத்துடைய மெம்பர் வந்து கலந்துக்கிட்டு பேசிட்டு அடுத்த கூட்டத்துக்கு மறக்காமல் வருவேன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி இருந்தது. அந்த இது ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணிட்டு அந்த பிரளயம் வந்து அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி இருந்தது ஜுபைதா முன்வைத்த முதல் கேள்வி. இன்ஷா அல்லாஹ். பள்ளிவாசல்ல நிர்வாகத்தில் ஐயா யோசித்த மாதிரி நாங்கள் யாருமே யோசிக்கலை. இன்னும் யாருமே இது வரைக்கும் நாங்கள் நிர்வாகத்தில் உரிமை வேணும், நிர்வாகத்தில் எங்களுக்கு பொறுப்பு வேணும், ஓட்டு உரிமை வேணும்னு இதுவரை கேட்கணுங்கிற தோணல் எங்களுக்கு யாருக்கும் வந்ததில்லை. அது
தோணணும், அதுக்காகத்தான் எழுதியிருக்காரு.
வந்ததில்லை. அது சரியான கூட எங்களுக்கு அதை யோசிச்சதில்லை. ஐயா யோசிச்சிருக்கிறார், புதுமையாக யோசிச்சிருக்கிறார். இனி யோசிக்கலாம். நன்றி.